ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா தீபாவளிக்கு வந்து நான் தட்டை பண்ண போகிறேன். அதை எப்படி என்ன அப்படிங்கிறத விளக்கமாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். முதலே வந்து சொல்லியிருக்கேன் பாருங்கள். அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் வந்து உளுந்த மாவு போடணும், ரொம்ப போடக்கூடாது. உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து போட்டுக்கலாம். கடலப்பருப்பை வந்து நனைச்சி வச்சுக்கணும். இன்னும் இந்த பாருங்கள், நான் தொட்ட உடனே இப்படி வந்து கை இப்படி வருது, இப்படி வந்து வந்து ஊற வைக்கணும். அதுமாதிரி எள் வந்து போடலாம். அதில் வந்து நிறைய கல் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா வந்து நனைச்சி வச்சுருக்குங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் களைஞ்சி வந்து போடுங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா நிறைய கல் வரும். இப்போ வந்து கொஞ்சம் உளுந்த மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சுட சுட கொஞ்சம் எண்ணெயை காய்ச்சி அதில் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா வந்து பிசிங்க. இப்போ கடலப்பருப்பை ஊற வச்சது போட்டாச்சு. இதை வந்து எள்ளை வந்து மேலால் வந்து பார்த்துட்டு வந்து எள்ளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நல்லா நம்ம காட்டினேன் உங்களுக்கு. ஊற வச்சுருக்கேன். ஏன்னா கல் நிறைய இருக்கும். ஊற வச்சுட்டு மேலால் போட்டு கீழே வந்து தூர போடுங்க. ஏன்னா நல்லா க நிறைய கல் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்ச்சி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு உலக்கில் போடுற இது போடுறோம். நம்ம வந்து கையால் தட்டி தட்டி தான் வந்து போட போகிறோம். அதுக்கு தக்கன பண்ணுங்க. தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு தட்டை பண்ணாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். எல்லோரும் முறுக்கு தட்டை எல்லாமே வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அப்படின்னாலே முறுக்கு நம்ம இதை தான் வந்து பண்ணுவோம். கை முறுக்கு வந்து சிலருக்கு தான் பண்ண தெரியும். அப்போ இது எல்லாமே வந்து பண்ணி ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ச எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். அக்கம் பக்கம் வந்து கொடுக்கும்போது வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து ஸ்வீட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆரம்பத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு தட்டை இதெல்லாம் தான் அக்கம் பக்கம்லாம் வந்து கொடுப்பாங்க. முக்கியமானது கருவேப்பிலை. கருவேப்பிலை பெருங்காயம் இது கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் வாசனை நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் பிச்சு பிச்சு போடுங்க, முழுசாக போட வேண்டாம். சின்ன சின்ன துண்டாக வந்து பிச்சு நீங்கள் போட்டுக்க வந்து போட்டுக்கலாம். மாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெஞ்சு கையில் இந்த மாதிரி ஒரு இது வந்து எடுத்துக்குங்க. நல்லா வந்து தட்டை மாதிரி நல்லா தட்டி தட்டி வந்து போட்டுற வேண்டியதான். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு போட்டுருங்க. ரொம்ப சூப்பராக வந்து வரும். மாதிரி பாருங்கள், தட்டையை வந்து நீங்கள் வந்து தட்டிக்கலாம். எண்ணெயை காய வச்சுட்டு பார்த்து போடணும். கையிலேயே எண்ணெயை தடவிங்க, இதுலேயே எண்ணெயை தடவிட்டு போட்டுக்குங்க. பாருங்க, போட்டாச்சு. பார்த்து போடணும். கையில் வந்து எண்ணெய் பற்றக்கூடாது. பார்த்து மெதுவாக வந்து போடணும்.
பார்த்து போட்டோம்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். என்ன வந்து பார்த்தா தட்டை பண்ணுறது வந்து எல்லாமே ஈஸி தான். கற்றுக்கிட்டோன்னா எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து நல்லா ஆகணும். இப்போ எடுக்கலாமான்னு கேட்டால் ஆகக்கூடாது, நல்லா ஆகட்டும். சின்ன சின்னதாக போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், எப்படினாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரெண்டு மூணு போட சேர்ந்துடும். அதனால் ஒவ்வொன்றா தான் நான் போட போகிறேன். நீங்கள் வந்து சின்னதாக போட்டால் ரெண்டு மூணு போடலாம். சில பேர் சின்னதாக போடுவாங்க, பெருசாக போடுவாங்க. எப்படினாலும் நம்ம போட்டுக்கலாம். முறுமுறுன்னு ஆகணும். முறுமுறுன்னு வரும்படி பாருங்கள். என்னதுயா என்னத்த?